Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது ஃப்ரைடே மார்னிங் தான் எடுத்தது. காலையில் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சாச்சு. எழுந்திரிச்சோடனே வீடு வாசல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வாசல் தெளித்து விட்டுறலாம். அப்படியே டிவியில் டிவி போட்டு விட்டு சாமி பாட்டு தான் வச்சு விட்டு சாமி பாட்டு கேட்டுகிட்டே வேலை பார்த்துட்ருக்கேன். இது ஃப்ரைடே மார்னிங் எடுத்தது தான், ஆனால் போஸ்ட் பண்ணுறதுக்கு லேட் ஆயிடுச்சு, சாரி. நான் ஒரு ஆள் தாங்க லேடிஸ் இருக்க வீட்டில், ஆனால் வீட்டுக்குள்ளே என்னோடய முடியாதான் இருக்குது. இப்போ வாசல்லாம் பெருக்கி வாசல் தெளிச்சாச்சு. அப்படியே போய் குளிச்சுட்டு வந்துடலாம். குளிச்சுட்டு வந்துட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம். குளிச்சுட்டு வந்தாச்சு. இப்போது சாம்பார் வைக்கிறதுக்கு பருப்பு தான் ஊற வச்சுருக்கேன். சாப்பாடு வைக்க அரிசி எடுத்து ஊற வச்சாச்சு. இது சுண்டல் பிரியாணி செய்கிறதுக்காக நைட்டே சுண்டலை ஊற போட்டு வச்சுட்டேன். அப்படியே டீயும் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. டீயை குடிச்சிட்டு அடுத்த வேலையெல்லாம் பார்க்கலாம். எத்தனை மணிக்கு எழுந்தாலும் ஃபஸ்ட்டு எந்திரிச்சோடனே டீ போடுறதா என்னோடய வேலையே. அப்படியே பக்கத்தில் வெங்காயம் தக்காளி எல்லாம் உரித்து வச்சாச்சு சாம்பாருக்கு. பிரியாணி செய்கிறதுக்காக ஒரு பெரிய வெங்காயம், இஞ்சி, பூண்டெல்லாம் உரித்து வச்சுருக்கேன். பருப்பை அலசிட்டு வேக போட்டுடலாம். கூடவே தக்காளி, வெங்காயம், சீரகம், மஞ்சத்தூள் சேர்த்து வேக வச்சு எடுத்துடலாம் பருப்பை. நாலு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். பருப்பு வேக வச்சாத்து அப்படியே பக்கத்தில் சுண்டலையும் வேக வச்சிடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வச்சுக்கலாம்.
இப்போ ரெண்டையும் அடுப்பில் ஏற்றியாச்சு. இங்கே டீ டீ போட்டாச்சு. அப்படியே டீயை குடிச்சிடலாம். காலையில் எழுந்திரிச்சோன்னா டீ குடித்தா தான் அடுத்த வேலையே ஸ்டார்ட் ஆகும். டீ குடிச்சிட்ருக்கும்போதே நம்ம வீட்டுக்கு லக்ஷ்மி வந்துட்டாங்க. அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நாலு வாழைப்பழத்தை கொடுத்தாச்சு. அவங்க வாழைப்பழம் சாப்பிட்டு கிளம்புனோடனே நம்ம கோலம் போட வந்துடலாம். அவ்வளோதான், வாசல் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி ஃப்ரைடேனால லோட்டஸ் கோலம் தான் போடுறேன். இப்போ நல்லா விடிஞ்சிருச்சு. சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு. சீக்கிரமாக கோலம் போட்டு போய் சமையல் வேலையை பார்க்கணும். அப்புறம் தம்பிங்களுக்கு லேட் ஆயிரும் ஸ்கூலுக்கு அனுப்ப. எயிட் டுவெண்ட்டிக்கெலாம் பஸ்ஸு வந்துடும், ஸ்கூல் பஸ்ஸு. அதுக்குள்ளே சமையல் வேலையெல்லாம் முடிக்கணும். கோலத்தோட வீடியோ தான் கொஞ்சம் லாங்காக போயிட்டுருக்கு. இன்னும் எத்தனை பேருக்கு கோலம் போட தெரியாதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கெலாம் கோலம் போடுறது ரொம்ப பிடிக்கும். கோலம் நானே போட்டு கலரும் நானே கொடுத்தா தான் பிடிக்கும். வேறு யார் கொடுத்தாலும் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, கலரும் நானே தான் கொடுக்கணும். அப்போ தான் எனக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்கும். இது சும்மா லைட்டாக நல்லா கொடுக்கல, பார்ட்ரு மட்டும்தான் கலர் கொடுக்குறேன்.
இப்போது பருப்பு நல்லா வெந்துருச்சு. பருப்பை கரண்டி வச்சு லைட்டாக மசிச்சு விட்டுட்டு நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் மா முருங்கை மரம் இருக்குது, அதிலேருந்து பறிச்சுட்டு வந்து ரெண்டு முருங்கைக்காய் கத்திரிக்காய் ரெண்டு போட்டு முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார் தான் இன்றைக்கி நம்ம வீட்டில். முருங்கை முருங்கைக்காய் கத்திரிக்காயை போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு வேக விட்டுறலாம். ஓரளவு காய் வெந்ததுக்கப்புறமா சாம்பார் தூள் போடலாம். இது நம்ம வீட்டிலே அரைச்ச சாம்பார் தூள் தான். இந்த கரண்டிக்கு ஒன்றரை கரண்டி போடலாம். ஸ்பூனுக்குன்னு பார்த்தீங்கன்னா மூணு ஸ்பூன் அளவு வரும். காய் வெந்ததுக்கு அப்புறமா சாம்பார் தூள் ஊற்றலாம். பக்கம் சுண்டலும் வெந்துருச்சு. வேறு பாத்திரத்தில் கொட்டி வச்சுட்டு அதிலே பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அப்புறமா தம்பி இன்றைக்கி அவுட்டிங் போடுறதுனால லெமன் ஜூஸ் வேணும்னு கேட்டிருந்தான். சரின்ட்டு லெமன் ஜூஸ் போட்டுடலாம். அதுக்கு ஒரு லெமன் எடுத்து கட் பண்ணி பிழிஞ்சிட்டு ஒரு நாலஞ்சு ஐஸ் க்யூப் போட்டுட்டு மூணு புதினா இலை போட்டிருக்கேன். தேவையான அளவு ஜீனி போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்சியில் அடிச்சிடலாம். இப்போ காய் ஓரளவு வெந்துருச்சு. சாம்பார் தூள் ஊற்றி கொதிக்க விட்டுறலாம். கொதிச்சதுமே தாளித்து கொட்டிடலாம். இப்போ சாம்பார் தூளோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. தாளிச்சும் ஊற்றியாச்சு. அடுத்து தோசை ஊற்றிடலாம். தோசை ஊற்றி ஊற்றியாச்சு, டைம் ஆச்சு. இப்போது தம்பிங்களுக்கு சாப்பாடை ஊட்டி விட்டுறலாம்.
ஸ்கூல் பஸ் எட்டு இருபதுக்கெலாம் வந்துடும். அவ்வளோதான், சாப்பாடு ஊட்டியாச்சு. அவங்களுக்கு லஞ்சுக்கு சாப்பாடு வச்சாச்சு. மீதி இருந்த சாப்பாடை ஒரு டப்பாவில் எடுத்து வச்சாச்சு. இது சோளம், கம்பு, கேழ்வரகு தான் நைட்டே ஊற வச்சு வச்சுருக்கேன், மதியத்துக்கு கூழ் காய்ச்சறதுக்காக. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.